உன் திருவடி தொழுது இந்த பட்டிமன்ற கதவினை திறக்கின்றேன். எந்த மொழியில் உன்னை பாடுவது அன்னையே? எல்லா வார்த்தைகளும் எச்சில் வார்த்தைகள். ஆனால் என் உமிழ் நீரையும் தமிழ் நீராக சுரக்கச் செய்தவளே உனக்கு என் வணக்கம். பொதிகமலை காட்டுக்குள் பொருணை நதி வீட்டுக்குள் எதுகைகளின் கூட்டுக்குள் இமைத்திறந்து எழுந்தவளே, நதி வைகை நாட்டுக்குள் நடம் புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, முந்துமொழி செந்தமிழை சிந்துகவி சிந்தி மனம் சொந்தமுடன் பாட வேண்டும், நம் சந்ததமும் வந்தமிழ பந்தமுடன் சிந்தையிலே கந்து தமிழ் சூட வேண்டும், புது வெந்ததரு சந்தமுடன் வந்து மனச் சந்துகளில் குந்து தமிழ் காண வேண்டும், சிறு மந்த நகை புன்னகையாம் எந்த உயிர் செந்தமிழால் இந்த நிலம் ஆள வேண்டும். உண்டமிழை கண்டு தினம் உண்டு மனம் கொண்டு சுவை எண்டிசையும் பாடி நிற்பேன், மலர் செந்தனவே தண்டமிழும் அண்டமனும் கொண்டதனால் வண்டனவே சுழ நிற்பேன், பகை துண்டுவிட முண்டுதலில் சுண்டு விரல் கொண்டு மலை கிண்டும் ஒரு வேங்கையாவேன், கடல் நெந்து நம்மை கண்டு வலை அந்துவதாய் உண்டமிழை கண்டு பகை ஓட வைப்பேன். முத்தமிழே முத்தமிழே உன் சித்தவந்திர சொத்து வளர்ந்திர வித்து தொலைத்திர வந்து மனைத்திடுவேன், முன்னழகே பின்னழகே கண்ணழகே என் பின்னழகே உன்னை எண்ணி மயங்கிடுவேன், சங்கம் இருந்தவள் எங்கும் உயர்ந்தவள் தக்கவளே மனம் புக்கவளே உயிர் ஒக்க வளர்ந்திடும் சர்க்கரையே உன்னை சொக்கி வணங்கிடுவேன். கை தட்டினால் அறிவியல் சொல்கிறது ஒரு முழம் முடி வளரும். அதே சமயத்தில் இந்த பட்டிமன்றத்தை உருவாக்கி இப்படி ஒரு நிகழ்வை நீங்கள் செய்ய வேண்டும் என்று எனக்கு ஒரு செய்தியை அறிவித்து அதை பதிவாக்கி கொடுத்தவருமான தமிழச்சி மா சித்ரா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கு வணக்கம். இந்த நிகழ்வை மிக சீரும் சிறப்பமாக நீங்கள் நடத்த வேண்டும் என்று செந்தமிழிலே நாவாடி விட்டு சென்றிருக்கிறார். இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி அன்பு மருத்துவர் என் இதயத்தின் சந்தில் இருக்கின்ற செந்தில் டாக்டர் அவர்கள், கமல்கின்ற கவிதை மலர் தோட்டமாய் அன்பு தவழ்கின்ற நெஞ்சத்தின் கூட்டமாய் வீட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களே, மாணவிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். கூட்டம் கம்மியா இருக்குன்னுட்டு யாரும் கவலைப்படக்கூடாது. நாமெல்லாம் ரெண்டே பேருக்கு மத்தியில பேசியிருக்கோம். ஒரு முறை சேலத்தில் பேசுகிற பொழுது கேமரா மட்டும் வச்சுக்கிட்டு கேமரா எடுத்தவர் போயிட்டாரு. நான் மட்டும் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருக்கேன். மண்ணே கேள் மரமே கேள். கேமரா மட்டும் என்ன பார்க்குது, நான் கேமராவை பார்க்கிறேன், அவ்வளவுதான். இப்படி பேசிட்டு இருக்கிறேங்க ரெண்டு மணி நேரம். ஆனால் அதை விட இங்க எவ்வளவோ பரவாயில்ல இல்லைங்களா? இங்க கூட்டம் குறைவாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், வைரக்கடையில் மனிதர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள், ஜவுளி கடையில் அதிகமாக இருப்பார்கள்.
அறிவு சார்ந்த நிகழ்வை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் எழுகின்ற பொழுது, அதை போய் பார்க்கலாம் என்கின்ற எண்ணம் ஏற்படுகின்ற பொழுது, பார்க்க வேண்டும் என்கின்ற துடிப்பு வருகின்ற பொழுது வந்து கூடுகிறவர்கள் கூட்டம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கு. அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. வானத்திலே முத்தனைய விண்மீன்கள் எத்தனை கோடிதான் மோக புன்னகை வீசிடினும் நிலவில்லா வானுக்கு நெஞ்சத்தை குளிர வைக்கும் பொழிவேது. ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள் ஆகாய பரப்பிலே வீற்றிருந்தாலும் கூட ஒரு அழகு நிலாவை போல் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு நட்சத்திரத்தை தவிர நிலாக்கள் முக்கியம். ஆனாலும் கூட சூரியன் இல்லாவிட்டால் நமக்கு இரவும் இல்லை பகலும் இல்லை. வேண்டுமானால் இப்படி சொல்லலாம், சூரியன் இல்லாவிட்டால் பகலும் இல்லை என்று சொல்லலாம். எப்படி இரவும் இல்லை என்று சொல்ல முடியும்? சூரியன் வரவில்லை என்றால் இரவு தானாக வந்து விடுகிறது அல்லவா? ஆகவே சூரியன் தான் அதற்கு சூத்திரதாரியாக விளங்குகிறார். அதனால்தான் நமக்கு பகலிலேயே இந்த நிகழ்ச்சியை தருகிறார்கள். ஏன் நமக்கு பகலிலே இந்த நிகழ்ச்சியை தருகிறார்கள் என்றால், வெளியூரிலிருந்து வரக்கூடிய பேச்சாளர்களுக்கு இரவு நேரத்தில் ஒதுக்குகிறார்கள், நமக்கு பகல் நேரத்தில் ஒதுக்குகிறார்கள். வேறு ஒன்றுமில்லை, பகலை ஒன்று திரட்டி நாம் வைத்திருந்து இரவுக்கு வெளிச்சத்தை பூச வேண்டும் என்கிற காரணத்திற்காக நமக்கு இந்த நிகழ்வை தருகிறார்கள். உள்ளபடியே இந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளர்கள், புத்தக திருவிழானுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒரு அற்புதமான pattimandram இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்ல pattimandram. இன்றைய இளைஞர்கள் திருக்குறளை படித்ததை போல் நடக்கிறார்களா, படித்ததை போல் நடிக்கிறார்களா? இதுதான் ரெண்டு தலைப்பு. எங்கள் ஊரிலே ஒரு pattimandram நடந்தது, ரொம்ப சிறப்பான pattimandram. இட்லிக்கு உகந்தது சட்னியா சாம்பாரா? இதுதான் ஒரு அற்புதமான தலைப்பு. அது ரெண்டு பேச்சாளர்கள் பேசினாங்க. அது ரொம்ப குறிப்பிடும்படியான ஒரு நிகழ்வு. அது ஒருவர் பேசினார், கணம் நடுவர் அவர்களே, நடுவர்கள் எப்போதுமே கொஞ்சம் கனமாகத்தான் இருப்பார்கள், ஏனென்றால் அவர்கள் அவரு அவ்வளவு படிச்சு வைத்திருக்கிறார்கள் அல்லவா. அவர் பேசினார், கணம் நடுவர் அவர்களே, இட்லிக்கு உகந்தது சாம்பார் தான் என்கின்ற அணியிலே நான் பேசுகிறேன். அப்படி பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை மட்டும் இங்கே நான் பதிவு செய்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இட்லியை எடுத்து சாம்பாரில் போட்டு அதை ஊற வைத்து அதை எடுத்து நாவை நீட்டி நாவிலே வைத்து அதை விடுகிற பொழுது அது அப்படியே கரைந்து போய் குடலிலே போய் விழும். ஆகவே இட்லிக்கு உகந்தது சாம்பார் தான் என்று தீர்ப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அவர் உட்கார்ந்தார். இந்த சட்னி அணியிலிருந்து ஒருத்தர் வந்தார், அவர் பேசினார், நடுவர் அவர்களே, இட்லிக்கு உகந்தது சட்னி தான். எப்படி தெரியுமா? கெட்டி சட்னியை பார்க்கின்ற பொழுது கடுகுகள் கண் விழித்திருக்கும், கருவேப்பிள்ளை மீசை போல இருக்கும். பக்கத்திலே இட்லி குஷ்பு போல, குஷ்பு இட்லி என்று சொல்லுவார்கள். பக்கத்திலே இட்லி வெண்மையாக இருக்கும். அந்த இட்லியை பிட்டு சட்னியில் தொட்டு வாயிலே விட்டு அதை விழுங்குகிற போது எவ்வளவு சுகமாக இருக்கும். ஆகவே இட்லிக்கு உகந்தது சட்னி தான் என்று சொல்லிவிட்டு அவர் அமர்ந்தார். அன்று ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணி மதியம். இப்போது நடுவர் தீர்ப்பு சொல்ல வேண்டும். நடுவர் தீர்ப்பு சொன்னார். எப்படி தெரியுமா சொன்னார்? கூடியிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, மணி ரெண்டாகிவிட்டது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதை அழுத்தி அழுத்தி அதை சொன்னார். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு நடந்த pattimandram சாம்பாரா சட்னியா இட்லிக்கு எது உகந்தது என்று கேட்டு இரண்டு அடியும் மிக அற்புதமாக வாதாடி இருக்கிறார்கள். இட்லிக்கு உகந்தது சட்னியும் அல்ல, சாம்பாரும் அல்ல, கறி குழம்பேன்னு சொல்லி முடிச்சான். பாருங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொன்னால் வேறு ஒன்றுமில்லை. வாரியார் சுவாமிகள் மிக அழகாக சொல்லுவார்கள், ஆ என்கிற எழுத்தை நாம் பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு பிம்பம் தோன்றும். உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறாயிரத்தி அறுநூறு மொழிகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். ஆயிரத்தி ஆறாயிரத்தி அறுநூறு மொழிகளிலும் எந்த ஒரு மொழியும் இந்த வடிவத்தை கொண்டுதான் விளங்கும். என்ன வடிவம் தெரியுமா? ஒன்று நெடுங்கோடு, இன்னொன்று படுகோடு, மற்றொன்று பிறைகோடு, இன்னொன்று சுழிக்கோடு. இந்த நான்கு வடிவத்தை கொண்டுதான் இந்த எழுத்துக்கள் இயங்கும். நெடுங்கோடு, படுகோடு, பிறைக்கோடு, சுழிக்கோடு. இந்த நான்கு வடிவத்தை கொண்டுதான் ஒரு எழுத்தே பிறக்கும். ஆனால் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு மொழிகளில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலுமே இந்த நான்கு கோடுகளும் ஒருங்கே பெற்ற எழுத்தை கொண்ட மொழி நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி. வேறு எந்த மொழியும் கிடையாது. இந்த ஆவிலே என்ன சிறப்பு இருக்கிறது தெரியுமா? ஏ பி சி டி இருபத்தாறு எழுத்துக்களாகட்டும், சமஸ்கிருத எழுத்துக்களாகட்டும், இந்தி எழுத்துக்களாகட்டும், பிரெஞ்சு மொழி எழுத்துக்களாகட்டும், ஜெர்மன் மொழி எழுத்துக்களாகட்டும், எந்த மொழி எழுத்துக்களாக இருந்தாலும் இந்த நான்கு கோடுகளும் ஒருங்கே உள்ள எழுத்து தமிழில் மட்டும்தான் உண்டு. அதுதான் அ என்கிற எழுத்து. இந்த ஆ என்கிற எழுத்தை பார்க்கின்ற பொழுது வாரியார் சுவாமிகள் மிக அழகாக சொல்லுவார், ஆ என்பதிலே ஒரு நெடுங்கோடு இருக்கும், அப்புறம் வளைக்கின்ற பொழுது ஒரு சுழிக்கோடு, அதற்கு அப்புறம் ஒரு பிறைகோடு, அப்புறம் ஒரு படுகோடு, அவ்வளவுதான் ஆ.
இந்த நான்கு வடிவங்களில் தான் ஒரு எழுத்து உருவாகும், எழுத்து உருவாக வேண்டும் என்கின்ற தத்துவத்தை மொழியியலாளர் எண்ணி பார்க்கிற பொழுது தமிழின் ஆழத்தை, அகலத்தை, அதனுடைய விரிவை எண்ணி வியந்திருக்கிறார்கள். அதுதான். அதனால் தான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரட்பாக்களை வடித்து தந்த வள்ளுவ பெருந்தகை அகர முதல எழுத்தெல்லாம் என்று சொல்லி முடித்தான். அப்பேற்பட்ட திருக்குறளைத்தான் இன்றைக்கு ஒரு தலைப்பாக்கி நாங்கள் இப்போது உங்கள் மத்தியிலே வருகிறோம். இது கொஞ்சம் இலக்கிய தரமாக போக வேண்டும் என்று நான் எண்ணினாலும் கூட மாணவர்கள், மாணவிகள், பொதுமக்கள் அனைவரும் இருக்கின்ற காரணத்தினால் கொஞ்சம் பொழுதுபோக்காக போவதுதான் சிறப்பு என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் எவ்வளவோ ஆளுமைகள் இங்கே பேசிவிட்டு போயிட்டார்கள். அவர்களெல்லாம் காடுகளை பற்றி, உலகத்திலே நமக்கு கிடைக்கின்ற தொழில் நிறுவனங்களை பற்றி, சட்டங்களை பற்றி, திட்டங்களை பற்றி எல்லாம் பேசிவிட்டு போயிருக்கிறார்கள். ஆனால் கலையோடு பொழுதுபோக்கோடு சேர்ந்து ஒரு தலைப்பை நாம் அலசி ஆராய்கின்ற பொழுது மிக சிறப்பாக இருக்கும். சிரிக்கணும் மக்கள், சிரிக்கவே மாட்டாங்க. நான் ஒரு முறை திருச்சிக்கு போய் முப்பது ஜோக் சொன்னேன், யாருமே சிரிக்கல. முப்பத்தி ஒன்னாவதா ஒரு ஜோக் சொன்னேன், அதுக்கு ஒருத்தர் சிரிச்சாரு. அவர்கிட்ட கேட்டேன், முப்பத்தி ஒன்னாவது ஜோக் உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கான்னு. அதுக்கு அந்த படுபாவி சொன்னான், முதல்ல சொன்னதே இப்பதாங்க புரியுதுன்னா. சிரிக்கணும். பல பேர் சிரிக்கவே மாட்டாங்க. சிரித்தால் கொழுப்பு கரைகிறது என்று சொல்லுகிறார்கள். கை தட்டினாலும் உடல்ல இருக்கிற கொழுப்பு கரைதான். பல பேர் கையே தட்ட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? கை தட்டினா இவன் நல்லா பேசுறான்ட்டு இவனையே நம்ம அங்கீகரிக்கும் மாதிரி ஆயிடும் அப்படின்ட்டு கையே தட்ட மாட்டாங்க. பெருமக்களே, நன்றாக கை தட்டுங்கள். கை தட்டினால் மூளை வளரும், அதே போல மாரடைப்பு வராது அப்படின்னு சொல்றான். கை தட்டினால் மாரடைப்பே வராதான். இந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்பு அதை கரைச்செடுக்குதான். அதனால்தான் அப்துல் காதர் ஐயா அவர்கள் ஒரு கவியரங்கத்திலே பேசுகின்ற பொழுது சொன்னார்கள். என்ன சொன்னார் தெரியுமா? கை தட்டுங்கள். இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் கை தட்டினால் நாளைக்கு நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது யாராவது கை தட்டுவார்கள். இப்போது சொல்லுவது என் கருத்து. நாம் கைத்தட்ட வேண்டும், கைத்தட்ட வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் எதிர்காலத்தில் நாம் எதையோ சாதிக்க போகிறோம் என்கின்ற எண்ணத்தை நம் உயிருக்குள்ளும் உடலுக்குள்ளும் ஆன்மாக்குள்ளும் இறைவன் பொதித்து வைத்த காரணத்தினால்தான் வாழுகிற காலம் வரைக்கும் இவன் வரலாறு எங்காவது படைப்பான் என்கிற காரணத்தினால் தான் உடல் உறுப்பை ஒன்றை உருவாக்கி அதை கைத்தட்டுவது போல் செய்து இறைவன் அனுப்பி வைத்திருக்கிறான். அதுதான் இருதயம் என்கின்ற உறுப்பு. அது கைத்தட்டி கொண்டே இருக்கிறது. மனிதன் எதையாவது சாதித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று. இப்போது அப்துல் காதர் ஐயா சொன்னதை சொல்லுகிறேன். கை தட்டுங்கள். ஏன் தெரியுமா? ஒரு கொசு கூட தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிற போது ஒரு கைத்தட்டல் வாங்கிதான் முடித்துக் கொள்ளுகிறது. வாழ்க்கை முடிகின்ற பொழுதே ஒரு கைத்தட்டல் வாங்குகிறது கொசு. ஒருவன் சொன்னான், கொசு இருக்கிறதே அது என் உடன் பிறப்புன்னா. ஏன்னா அது உடம்புல என் ரத்தம் தானே ஓடுதுன்னா.
இந்த கொசு கடிக்கிறது இருக்குது பாருங்க, முன்னாடி கடிச்சா அதை அடிச்சிடலாம், தொடையில கடிச்சா அடிச்சிடலாம், கழுத்துல கடிச்சா அடிச்சிடலாம். சில பேருக்கு போய் மூக்கு மேல உட்கார்ந்து கொசு கடிக்கும், மூக்கை இவனே அடிச்சுக்குவான், நெத்தியில கடிக்கும் அடிச்சுக்குவான். ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒரு நாள் எனக்கு முதுகுல கடிச்சுதுங்க. நான் இப்படி கையை விடுறேன் வேலைக்காகல, இப்படி கையை போடுறேன் வேலைக்காகல. ஆனா கொசு பறக்கவே கிடையாது, அங்கே இருக்கு. ஏன் தெரியுமா? ரெண்டு பக்கமும் நான் கையை விடுறேன், முதுகுல கொசு இருக்கிற பிராந்தியத்துக்கே என் கை போகல. என்னென்னவோ செய்ய முடியல. அப்புறம் சட்டைய தூக்கிட்டு நேரா போய் சொரசொரப்பா இருக்கிற ஒரு சுவர் இருக்கு, அந்த சுவருக்கு முதுகை காட்டி பாருங்க, புறநாற்று தமிழன் எதற்கு முதுகை காட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா முதுகை காட்டி போட்டு முதுகுல தேய்ச்சிக்கிட்டுது. ஒரு நாய் செய்யக்கூடிய வேலையை நான் செஞ்சேன். முதுகை காட்டி தேய்க்கக்கூடிய ஒரு சூழல். இந்த கொசுக்கு அவ்வளவு ஒரு வல்லமை இருக்கு. அதனால் நாம் எல்லாம் சில விஷயங்களை செய்து கொள்ள வேண்டும். பிரேசில் என்கிற நாட்டில் கொசுவே இல்லை என்று சொல்லுகிறார்கள். உள்ளபடியே அந்த நாடு ஒரு சொர்க்கத்துக்கு ஈடான நகரம். என்ன அருமையா எல்லாம் கவனிக்கிறீங்க. குழந்தைங்க எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க போய் உங்களுக்கு தொல்காப்பியத்தையும் நன்னூலையும் சொல்லிக்கிட்டு இருந்தா நாங்க போய் உள்ளார போய் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவான். நான் எப்போதுமே சொல்வதுண்டு, ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு பொருளால் சிறப்பு பெற்றிருக்கிறது, ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஊரால் சிறப்பு பெற்றிருக்கிறது. திருப்பதி லட்டு, திண்டுக்கல் புட்டு, திருப்பாச்சி அரிவாள், பழனி பஞ்சாமிர்தம், பண்ருட்டி பலாப்பழம், சேலம் மாம்பழம், சிறுமலை வாழைப்பழம், கடம்பூர் போலி, காஞ்சிபுரம் பட்டு, மதுரை மல்லிகை, மணப்பாறை முறுக்கு, வேலூர் சிறை, வேம்பாறு கருப்பட்டி, தஞ்சாவூர் கதம்பம், சோழவந்தான் வெற்றிலை, பொள்ளாச்சி சந்தை, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, தூத்துக்குடி உப்பு. நல்ல நட்பு என்று சொன்னால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் தான். இதேதான் மதுரையிலே போய் பேசுவோம், அது வேற. திண்டுக்கல்லையும் பேசுவோம். மதுரையில ஒரு முறை இங்க நான் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அண்ணா ஒன்ன விட்டுட்டீங்கன்னா என்ன அப்படின்னா, மதுரை பகுதி அது வத்தராயிருப்பு என்கின்ற ஒரு பகுதி, அங்க அதை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஐயா விட்டுட்டோம் கேட்டதுக்கு வத்தராயிருப்பு பன்னிக்குட்டி அதையும் சேர்த்திக்கங்க தான். இந்த மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருக்க. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும், வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு எந்த நூலில் இருக்கிறது என்று சொன்னால் அது தாடி வைத்த புலவன் பாடி வைத்து போன ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளில் இருக்கிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும். ஒருத்தன் சொன்னான் திருக்குறளில் இல்லாததே இல்லை, எல்லாம் இருக்குன்னா. இன்னொருத்தன் கேட்டான் பிரியாணி இருக்கான்னு கேட்டான். அப்படி கேட்கலாமா? முனியாண்டி விலாஸ்ல தான் பிரியாணி இருக்கும் இல்லைங்களா? ஆமா. திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று சொன்ன உடனேயே நம்மால் முனியாண்டி விலாஸ் பிரியாணி இருக்கான்னு கேட்கலாம். அது அப்படி கேட்கக்கூடாது. அப்படின்னா என்ன பொருள் தெரியுமா? பூக்கடை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் எங்கள் கடையில் எல்லாமும் இருக்கிறது என்று சொன்னால் எல்லா பூக்களும் இருக்கின்றன என்று பொருள்.
திருக்குறள் என்பது ஒரு வாழ்வியல் நூல். அந்த வாழ்வியல் நூலை பார்த்து இங்கே எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் வாழ்வியலுக்கு தேவையான கருத்தாக்கங்கள் அனைத்தும் இதிலே உள்ளன என்று பொருள். ஆனா பிரியாணி சாப்பிடக்கூடாது என்றார் வள்ளுவர். புலால் உண்ணாமை நெய்யுடைய அடிசில் குய்யுடைய அடிசில் என்று சொல்லுவார் என்னுடைய ஆசான். யார் ஏடுகளை துப்பாக்கியாக்கி எண்ணங்களை குண்டுகளாக்கி பார்ப்பனித்தின் குருவி பைந்தமிழால் சுட்ட பகுத்தறிவு பாகலவன் தந்தை பெரியாரின் வழியிலே தம் தமிழ் பெயரை ஓடவிட்ட புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய வழி வந்த என்னுடைய ஆசான் பாவலர் மணிவேலனார். அவர்தான் அவர்தான் எனக்கு யாப்பு சொல்லி கொடுத்தவர். அவருடைய கவியரங்கம் நிறைய கலந்திருக்கிறார். ஆனால் நான் முதன் முதலாக யாப்பு கற்றுக்கொண்டு அதற்கு முன்பாகவே நான் கலந்து கொண்ட கவியரங்கம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அவர் வேறு யாரும் இல்லை, இங்கே வாழ்த்துறை வாசித்து சென்ற திருமதி ஜெயகவிதா பாரதி முனைவர் பேராசிரியர் அவர்களது தகப்பனார் கருமலை பாரதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாபெரும் சிந்தனையாளருடைய கவியரங்கத்தில் தான் நான் முதன் முதலாக மானுடம் வெல்லும் என்கிற தலைப்பில் கவியரங்கத்தில் கலந்து கொண்டேன். இதுக்கெல்லாம் நீங்களே ஒரு கைதட்டல் தட்டலாம். ஐயா அவர்கள் இன்றைக்கு இல்லை, அவர் மறைந்து விட்டார், அவர் வரலாறு ஆகிவிட்டார். வாழுகிற போது இலக்கியமாக இருந்தார், இப்போது வரலாறு ஆகிவிட்டார். அதே போல என்னுடைய அன்னாரை பற்றி இங்கே பேசினார்கள். பறைப்பட்டி, பள்ளிப்பட்டி, ஆண்டிப்பட்டி, அரசம்பட்டி, அதிகாரப்பட்டி, புதுப்பட்டி, ரெட்டிப்பட்டி, மருதைப்பட்டி, நான் வாழுகிற கீரைப்பட்டி. இந்த ஊர்ல பாருங்க இத்தனை பட்டிங்க இருக்கு. கீரைப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த சிற்றூரில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்தவர் என்னுடைய அன்னார் கீரை எம் எஸ் விஸ்வநாதன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர். முன்னாள் முதல்வர் கலைஞரை வரவழைத்து சிற்றூரிலேயே கீரைப்பட்டி என்கிற அந்த கிராமத்திலேயே முதல்வராக இருந்த கலைஞரை வரவழைத்து தன்னுடைய தங்கைக்கும் தம்பிக்கும் திருமணம் செய்து முடித்தவர். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை. அவர் மறைந்து விட்டார். அவருடைய வழியிலே தான் இன்றைக்கு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அது அரசியல் வழி, எனது இலக்கிய வழி, ஆன்மீக வழி கலந்த அரசியல் வழி. அவர்களது ஆத்மாக்கள் நம்மை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது. சில பேர் சொல்லுவார்கள், மறைந்தவர்களுடைய ஆன்மாவானது இருக்குமா என்று. கண்டிப்பாக இருக்கும். ஒன்றை சொல்லட்டுமா? ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கை நீங்கள் பார்க்கிறீர்கள். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விளக்கானது, அந்த தீபமானது வெளியே வெளியே வெளிச்சத்தை கக்கி கொண்டிருக்கிறது. இப்போது அந்த தீபத்தை உஃப் என்று ஊதுகிறீர்கள், தீபம் அணைந்து விடுகிறது. இப்போது அந்த தீபம் எங்கே போனது?
யாராவது சொல்லுங்க, அது எங்கே போனது? அது போன இடம் எங்கே? ஆனால் இருந்த இடம் விளக்கு. இப்போது நான் விளக்கமாக சொல்லுகிறேன், வேறு ஒன்றுமில்லை. நீங்கள் எங்கே போனது என்கின்ற வினாவை தொடுப்பதற்கு முன்பாக இங்கே இருந்த அந்த தீபத்தினுடைய தளத்தை கொஞ்சம் தொட்டு பாருங்கள். அந்த தீபத்தினுடைய தளமாகிய அந்த விளக்கானது கொஞ்சம் சூடாக இருக்கும். அந்த சுற்றுப்புற சூழல் கொஞ்சம் சூடாக இருக்கும். அந்த சுற்றுப்புற சூழல் சூடாக இருப்பது போல் தீபத்தினுடைய தளம், அந்த விளக்கு கொஞ்சம் சூடாக இருப்பது போல் ஒரு மனிதன் வாழ்ந்த அந்த நிலைப்பாடு இந்த பிரபஞ்சத்திலே அவனுடைய ஆன்மாவானது ஒரு சூடாகவும் அதே சமயத்தில் அந்த இருப்பு நிலையும் இருக்கும் என்பது அறிவியல் கண்டுபிடிப்பு. இதை யாராலும் மறுக்க முடியாது. நான் கூட பகுத்தறிவு சிந்தனை உடையவன் தான். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லப்படுகின்ற பனிரெண்டு ராசிகளிலும் தன்னுடைய ராசி பலனை தேடிக்கொண்டு காலையில் எழுந்து உழைக்கலாமா வேண்டாமா என்று உண்டு கழித்துக் கொண்டு சோம்பேறித்தனமாக சுருண்டு படுத்துக் கொண்டு இருந்தால் நமக்கு வாழ்க்கை விடியலுக்கு கொண்டு போய் விடுமா? கிழக்கை கீறிவிட்டு சூரியன் எழுகிறான். வானத்திலே வெப்பத்தை துப்புகின்ற சூரியன் கூட ஓரிடத்திலே போய் மறைகிறான். அவன் மறைந்து விட்டான் என்கின்ற காரணத்திற்காக சூரியன் இதுவரைக்கும் இருந்ததை பொய் என்று சும்மா சொல்லிவிட முடியுமா? மனிதர்களுக்கு இரண்டு வாழ்க்கை என்று சொல்லுகிறார் யார்? வள்ளுவர். இரண்டு வாழ்க்கை மனிதர்களுக்கு. ஒரு வாழ்க்கை பிரகிருதி உலகத்தில் வாழ்வது, உடலியல் ரீதியாக வாழ்வது. இன்னொரு வாழ்க்கை வரலாறாக இலக்கியமாக வாழ்வது. நீ வரலாறாக இலக்கியமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயா? இல்லை உயிரை உடலுக்குள் வைத்துக் கொண்டு பொத்தி வைத்துக் கொண்டு நடமாடுகின்ற அந்த வாழ்க்கைக்கு உரியவனாக நீ எண்ணுகிறாயா? இதைத்தான் பட்டினத்தார் நடந்து போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவன் இறந்து போய்விட்டான். இறந்து போனவனை சுற்றி எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். இவர் சிரித்துக் கொண்டிருந்தார். அழுது கொண்டிருக்கின்ற கூடிய அந்த பிணத்தை பற்றி இவர் சிரித்தார். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொன்னார், வேறு ஒன்றுமில்லை, மிக அழகாக சொன்னார், செத்த பிணத்தை சுற்றி இனி சாகும் பிணங்கள் அழுகின்றன. நீ ஒரு நாளைக்கு போகத்தான் போகிறாய். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரை யாரோ. என்ன அழகான ஒரு பட்டினத்தாருடைய பாட்டு. அவர்தான் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஏன்? நாப்பிளக்க பொய்ப்பேசி நவநிதியம் தேடி நலமொன்றும் அறியாத நாரியரை கூடி பூ பிளக்க வருகின்ற புற்றிசல் போல புலபுலன கலகலன புதல்வர்களை பெறுவீரே, கைவிடவும் மாட்டீர், காப்பதற்கும் வழியறியர், ஆப்பசைத்த குரங்கு நிலை போலே அகப்பட்டீரே என்று திட்டுகிறார் வள்ளலார்.
பட்டினத்தார் திட்டுகிறார். இந்த வாழ்க்கையில அறம் என்றால் என்னவென்று தெரியவில்லை, பொருள் என்றால் என்னவென்று தெரியவில்லை, காமம் என்றால் என்னவென்று புரியவில்லை. இப்படி மூழ்கி மூடத்தனத்தில் இருக்கிறார்களே, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று வினாக்கள் எழுந்து கொண்டிருக்கின்ற பொழுது, பஞ்சபூதங்களிலும் இந்த வினாக்கள் போய் படிகிற பொழுது, பஞ்சபூதங்களே சேர்ந்து இயற்கையை சேர்ந்து ஒரு மாபெரும் மேதையை தமிழகத்திற்கு தந்தது. அந்த மேதைதான் திருவள்ளுவர்.